வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். எத்தனை பேருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியல, எத்தனை பேர் இதை ஏற்றுக்கிறீங்க, எத்தனை பேர் எதிர்க்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த அறிக்கை வெளியே வந்து ஒரு ஒரு வாரம் கிட்ட ஆகுது. மக்கள் தரப்புலேருந்து எந்த விதமான எதிர்ப்பும் இதுக்கு வந்த மாதிரி தெரியல. அது என்ன விஷயம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து tamil பாடத்தில் இனிமேல் வந்து பாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அறிக்கை பாஸ் பண்ணால் போதும், மாணவர்கள் பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்துடைய இதாக இருக்குது. அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். tamil அப்படிங்கிறது தமிழர்களுக்கு மட்டும்தான் தேவை, வேறு யாருக்கும் தேவையில்லை. அப்போது இங்கே தமிழர்களை விட மற்ற மொழி பேசுகிறவர்கள் அதிகமாக வாழ ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதோடைய அர்த்தம். tamil அப்படிங்கிறது அவங்களுக்கு தேவையே இல்லை இல்லையா? அவங்களுக்கு தேவை வந்து ஆங்கிலம் படித்தா போதும், ஆங்கிலம் படித்தா வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தா போதும் இப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் இப்போ இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போ தமிழ்நாட்டில் தமிழுக்கு இடம் இல்லையோ அங்கே தமிழர்களுக்கும் விரைவில் இடமில்லாமல் ஆகப்போகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்துட்டு tamil மீடியம் படிக்கிறதே இப்போ வந்து அபூர்வமாக இருக்குது. இல்லை tamil வழி கல்வி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. யாரை கேட்டாலும் வந்து ஆங்கில வழி கல்வி தான். அதுலேயும் வந்துட்டு நிறைய போர்டு இருக்குது. ஸ்டேட் போர்டு தான் படிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய சிபிஎஸ்சி இருக்குது, ஐசிஎஸ்சி இருக்குது, நிறைய போர்ட்ஸ் வந்துடுச்சு. ஸோ எதில் வந்து மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த போர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தமிழில் கிடையாது. tamil வழி கல்விங்கிறது அதில் கிடையவே கிடையாது. எல்லாமே ஆங்கில வழி கல்வி தான் இருக்குது. ஸோ அதில் தான் படிக்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, தமிழில் நீங்கள் பாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னால் அதே அரசாங்கம் நீங்கள் ஆங்கிலத்தில் பாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படிங்கிறது எனக்கு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு லாங்குவேஜ் பாடத்தில் நீ பாஸ் ஆக வேண்டாம் அப்படின்னு சொன்னது வந்து தமிழுக்கு மட்டும் ஏன் விதிவிலக்கு கொடுக்குறாங்க, தமிழை மட்டும் நீ படிக்க வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்க? இது வந்து இன்டைரக்டாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ தமிழே படிக்க வேணாம், tamil வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது அந்த அப்படி சொல்கிறத தான் வந்துட்டு இவங்க இன்டைரக்டாக என்ன சொல்கிறாங்க, நீ தமிழை பாஸ் பண்ண வேண்டாம். இந்த வருடம் டென்த்து எழுத போகிற மாணவர்கள் தமிழில் ஃபெயில் ஆனால் கூட அவங்க டென்த்து பாஸ் பண்ணதா அர்த்தம். இதுதான் வந்து இந்த அறிக்கையோடைய விளக்கம். அதாவது நீங்கள் வந்து தமிழில் வந்து நீங்கள் பாஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து நீங்கள் ஒரு மார்க் எடுத்தால் கூடயும் பரவாயில்ல, நீங்கள் ஜீரோ மார்க் எடுத்தால் கூடயும் பரவாயில்ல, நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத தான் வந்துட்டு இப்போ சொல்கிறாங்க.
இது வந்து மிக மோசமான அறிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம மாணவர்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டோம். இன்னும் நம்ம மாணவர்களாக இருக்கும் பொழுதே நம்மளுக்கு தெரிய வேண்டிய நிறைய விஷயங்களை தெரியல. விடுதலை போராட்ட வீரர்கள்ல இருந்து அதுக்கப்புறம் நாட்டுக்கு சேவை பண்ண தலைவர்கள்ல இருந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு தெரியாம மறைச்சிட்டோம். அந்த வருஷம்ல இப்போ வந்துட்டு நம்ம தமிழும் வந்து அடுத்த தலைமுறைக்கு தெரியாம மறைக்க போறோம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இது சம்மந்தமா, tamil மொழி சம்மந்தமா போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து ஆங்கிலத்தெல்லாம் பேசுறாங்க, வீட்டில் கூட குழந்தைகள்கிட்ட ஆங்கிலத்தெல்லாம் பேசுறாங்க. அப்போ tamil பேச்சு அப்படிங்கிறது இல்லாமலே போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பதிவு போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தமிழே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து அரசாங்கம் வந்துருச்சா, இல்லை தமிழை வந்து முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற மாணவர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா tamil அப்படிங்கிறது ஒரே ஒரு மொழி பாடமாக மட்டும்தான் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழை கட்டாயம் படிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழை வந்து ஒரு மொழி பாடமாக வைத்து எல்லாரும் படிக்கணும், இதை பாஸ் ஆகணும், பாஸ் ஆனாதான் வந்து உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடெல்லாம் வச்சுருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். ஆனால் இந்த வருஷம் என்னன்னா நீங்கள் டென்த் எக்ஸாம்லேயே நீங்கள் தமிழை பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கொண்டு வந்ததுக்கப்புறம் மாணவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்ம பாஸ் தான் பண்ண வேண்டாமே, அதை போட்டு என்னத்துக்கு படிக்கணும், பேசாமல் அந்த புக்கை எடுத்து ஏற கட்டி இறப்பில் வச்ச மாதிரி இந்த புக்கை வந்து தூக்கி எங்கேயாவது போட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி tamil அப்படிங்கிற ஒன்றே இந்த மாணவர்களுடைய வாழ்க்கையில் இல்லாமலே பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காரியம்தான் இது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தமிழை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. நான் இன்னைக்கு வந்து ஒரு பதிவு கூட பார்த்தேன், மதம் மாற்றம் சம்பந்தமாக ஒரு பதிவு பார்த்தேன். மதம் மாற்றிகள் வந்து tamil இனத்தை அழிக்கிறதுக்காகவே, நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை அழிப்பதற்காகவே வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பார்த்தேன். முற்றிலும் உண்மை. மதம் மாற்றம், வேற்று மதத்துக்கு யாரெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் தமிழை அழிப்பதிலும் tamil கலாச்சாரத்தை அழிப்பதிலும் இங்க இருக்கிற பழக்க வழக்கங்களை அழிப்பதிலும் பெரிய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி அரசாங்கமும் அவர்களுக்கு துணை போகிறதோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா வந்துட்டு தமிழை நீ படிக்கவே வேணாம் அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? அதுவும் தமிழ்நாட்டுல வந்துட்டு நீ தமிழை வந்து பாஸே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றது, நீ தமிழே படிக்க வேணாம்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு சமமான ஒரு விஷயம் தானே. இன்னும் நிறைய மாநிலங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணா போதும், அவங்க வந்து பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. கல்வியில வந்து சிறந்து விளங்குற மாநிலங்கள்லாம் நிறைய இந்த வழிமுறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஒரு டென்த் எக்ஸாம் எழுதணும்னு நினச்சா டென்த் எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணால் போதும், நம்மளுக்கு பாஸ் மார்க் வந்துடும். டென்த்து எக்ஸாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட்டும் நம்மளுக்கு கைக்கு வந்துடும். இது வந்து பல மாநிலங்களில் இது வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் இது எல்லாமே. அதே மாதிரி இப்போ தமிழர்களையும் வந்து ஒரு டிகிரி வாங்கினா கூட ஒரு முட்டாளாவே இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீ இது படிக்க வேண்டாம், அது படிக்க வேண்டாம், நீ அட்டன் பண்ணாலே பாஸ் ஆன மாதிரி கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு கம்பெனிகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தமிழில் நம்ம படித்து வந்தவங்க பிற மொழியில் படித்து வந்தவங்களை விட எல்லா நாலேஜ்லேயும் சிறந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு என்ன ஒரு அடிப்படை அப்படின்னு சொன்னால், பேசிக்காகவே வந்துட்டு எல்லா சப்ஜெக்டும் படித்து பாஸ் பண்ணி வர்றதுனால தான் இவங்களுக்கு இந்த நாலேஜ் வந்து கிடைக்குது. வெளி மாநிலத்தில் முக்கால்வாசி பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா எக்ஸாம் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணி வந்தவங்களா தான் இருக்கிறாங்க. அவங்களால மேக்ஸிமம் என்னன்னா ஒரு ஆங்கிலத்தில் பேச முடியும், அவ்வளோதான் அவங்களுக்கு உண்டான நாலேஜாக இருக்குமே தவிர அதை தாண்டி வந்து அவங்களுக்கு நாலேஜ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து காலேஜ் முடிச்சிருந்தாலும் சரி, ப்ரொஃபஷ்னல் டிகிரி பண்ணியிருந்தாலும் சரி, டபுள் டிகிரி பண்ணியிருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ பாஸ் ஆகுற அளவுக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாநிலங்கள்லாம் அரசுகள் முடிவெடுத்தது தான் இதற்கு உண்டான அடிப்படையான ஒரு காரணம். அட்டன் பண்ணு, நீ பாஸ் பண்ணிட்டு போயிடு, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிடு, எல்லாருக்கும் தேவை அதுதானே. இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்கு போகிறோம், அங்கே போயிட்டு நம்மளுக்கு என்ன நாலேஜ் இருக்குது அதை பார்த்து யாரும் வேலை கொடுக்குறதில்ல. மொதல் வந்து நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை தான் பார்ப்பாங்க. நீ என்ன படிச்சிருக்க, என்ன டிகிரி, ப்ரொஃபஷ்னல் டிகிரியாக இருக்கியா, இதெல்லாம் பார்த்து தான் நம்மளுக்கு வந்து கம்பெனியில் வேலை கொடுக்குறாங்க. அப்போ அங்கே தேவை என்ன, நம்மளுடைய அறிவா இல்லை நம்ம கையில் இருக்க சர்டிஃபிகேட்டா அப்படின்னு பார்த்தா நம்ம கையில் இருக்க சர்டிஃபிகேட் தான் எல்லாத்துக்கும் தேவைப்படுது. ஸோ அதனாலேயே நிறைய மாநிலங்கள் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய மாணவர்கள் நிறைய வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க, இவங்களை முன்னேற்றணும் அப்படின்னா இவங்க எக்ஸாம் அட்டன் பண்ணாலே இவங்களை வந்து நம்ம பாஸ் பண்ணி விடணும். அப்படி பாஸ் பண்ணி விட்டாதான் வந்துட்டு நாளைக்கு நம்மளுடைய மாணவர்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்களுக்கு நாலேஜ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ ஒரு டென்த் எழுதுறியா பாஸு, டுவெல்த் எழுதுறியா பாஸு, டிகிரி எழுதுறியா பாஸு, என்ன எக்ஸாம் எழுதுறியோ பாஸு. இன்னும் சில மாவட்டங்கள், இன்னும் சில மாநிலங்கள் வடக்கெல்லாம் வந்துட்டு போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய மாநிலங்களில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமுக்கே இந்த ஃபார்முலா தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளும் அது நம்ம நா நம்மளுடைய மாநிலங்கள் அது போகிறவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய படி படித்து ரெண்டு மூணு அட்டம்ப்ட் பண்ணி அதை வந்து தோல்வி அடைஞ்சு இன்னும் படித்து நாலேஜ் வந்து நிறைய வந்து ஜென்ரல் நாலேஜெலாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படி போய் பாஸ் பண்ணி வர்றவங்க நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அதுவே வேறு மாநிலங்களில் வந்து என்ன நடக்குதுன்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் கூட அவங்க மாநிலக்காரங்களுக்கு ஈஸியாக பாஸ் பண்ணி வந்துடுறாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவங்களெல்லாம் பார்த்தா ஐஏஎஸ் மாதிரியே தெரியலையே, ஐபிஎஸ் மாதிரியே தெரியலையே, அப்படி பேசலையே, அவ்வளோ நாலேஜ் இல்லையே. எத்தனை இடங்கள்ல நம்ம வந்து எத்தனை பேரை குறை சொல்கிறோம்.
இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன? நீ அட்டன் பண்ணாலே பாஸு அப்படிங்கிற ஒரு ஃபார்மில் எல்லா மா எல்லா மாநிலங்களையும் இருக்குது. அவங்க படித்த மாநிலங்களையும் இருந்தது தான் அவங்கள நம்ம கிண்டல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அடிப்படை காரணமாக அமைகிறது. ஆனால் வந்துட்டு இப்போ தமிழர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் உருவாக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து ஆர்த்தியோட கேஸ் பற்றி நான் பேசியிருந்தப்போ அதில் நான் சொல்லியிருந்தேன், மாணவர்கள் வந்து தவறான பாதைக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு காரணம் சொல்லியிருந்தேன். ஒன்று இன்டர்நெட், இன்னொன்று போதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இது ரெண்டுமே நம்ம கட்டுப்பாடு விதிச்சாதான் மாணவர்களை வந்து சரியான வழியில் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ஆதரவும் சொல்லியிருந்தீங்க, ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுற விஷயந்தான் இது. ஆனால் இப்போது அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு அப்படிங்கிறது இன்டர்நெட், போதை இது ரெண்டை விட ரொம்ப மோசமான ஒரு கருவியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்கக்கூட மிக மோசமான கருவியாக நீ வந்து பாஸே ஆக வேணாம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்கக்கூடியது, குறிப்பாக தமிழை அழிக்கக்கூடியது, தமிழர்களின் அறிவை அழிக்கக்கூடியதாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா வந்துட்டு இன்டர்நெட்டு, போதை இது ரெண்டுமே வந்து தவறான விஷயம். அதாவது இன்டர்நெட் தவறான விஷயம்னு சொல்ல முடியாது, இன்டர்நெட்டில் சில தவறான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம வந்து அதுக்கு தேவையில்லை நம்மளுக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்கும், போதை நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு யோசிக்கிறதுக்கும் பேசிக் படிப்பறிவு கண்டிப்பாக வேணும். அப்போ பேசிக் படிப்பறிவே நீங்கள் வந்து தேவையில்லைங்கிற முடிவுக்கு வரும் பொழுது அங்கே வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, நான் வந்து நாட்டில் என்னத்தை வேணால் சேல்ஸ் பண்ணுவேன், அதை நீ வாங்கணும், வாங்கி யூஸ் பண்ணணும், என்னுடைய சேல்ஸுக்கு துணை போகிற ஒரு மக்களாக மட்டும்தான் நீ இருக்கணும். அதாவது நான்லாம் வந்து மக்களாக பார்க்கல, எல்லாரையும் வந்து நான் கஸ்டமராக தான் பார்க்குறேன். ஏன் கஸ்டமர் வந்து இப்போ இருக்கிறதே நிறைய பேர் போதைக்கு அடிமையாகியிருக்காங்க, இதுவெல்லாம் அவங்களுக்கு பத்தலை. இனிமே வரக்கூடிய த வரக்கூடிய தலைமுறையை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அறிவு குருடர்களாக ஆக்கி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க போகிறாங்க, நம்ம வந்து எதை விற்றாலும் வாங்கி சாப்பிட போகிறாங்க, நம்ம என்ன ஆப்பு வந்து இங்கே வந்து இன்ஸ்டால் பண்ணாலும் நல்லா போக போகுது, வெளிநாட்டுக்காரங்க என்ன பிஸ்னஸ் இங்கே வந்து செஞ்சாலும் வந்துட்டு பயங்கரமாக போக போகுது. இதுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட இவங்களை படிக்க விடாமல் பண்ணணும். அதாவது இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்த டென்த்து டுவெல்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக கொஞ்சம் வந்து வீட்டில் ப்ரெஷர் கொடுத்து படி, பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணால் தான் வந்து ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாம்லேயே நீங்கள் வந்து ஒரு எக்ஸாமை வந்து நீ பாஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லுது அப்படின்னா இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு முடிவாக இருக்க முடியும்.
அஃப்கோர்ஸ் நம்ம ஆட்சியாளர்கள் எல்லாமே அவ்வளோ முட்டாள்களாக தான் இருக்கிறாங்க இன்றைக்குமே. நாட்டுக்கு எது தேவை, மக்களுக்கு எது தேவை, மாணவர்களுக்கு எது தேவை அப்படிங்கிறது எந்த ஆட்சியாளருக்கும் தெரிவது கிடையாது. அவங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம பையன் நிறைச்சிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து இன்னும் பல கோடிகளை கருப்பு பணங்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இதை மட்டும்தான் ஆட்சியாளர்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களை பற்றியோ மாணவர்களை பற்றியோ தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றியோ யோசிக்கக்கூடிய ஆட்சியாளர் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டில் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உண்மைதான் அது. ஒருத்தர் கூட கிடையாது. யாருமே இதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஊர் ஃபுல்லாக பாலம் கட்டிட்டு இருந்தார் ஒருத்தர். அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து பயங்கரம், அவங்கள பற்றிலாம் பேசக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஊழல் ஊழல், எங்கே திரும்பினாலும் ஊழல். இந்த கட்சி ஊழல் பண்ணுதுன்னு அந்த கட்சிக்கு போனால் அந்த கட்சியிலையும் அதே தான் பண்ணுறாங்க, வேற மாதிரி பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ ரெண்டு சைடுமே வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சியாக தான் இருக்கும் பொழுது நம்ம எதை செலக்ட் பண்ணுவோம்? சரி, இவ்வளோ நாளாக இவங்க வந்து ரொம்ப வந்து ஆடிட்டாங்க, இவங்களை இனிமேல் செலக்ட் பண்ணக்கூடாது, இவங்களை செலக்ட் பண்ணுவோன்னு பண்ணால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்க ஆடுவாங்க, அதுக்கப்புறம் இவங்களை செலக்ட் பண்ணால் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவங்க ஆடுவாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ போன ஆட்சியில் இருந்தவங்கெல்லாம் பாலத்தை கட்டி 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 எதுக்காக பாலம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கேட்டால் கூட அதுக்கு வந்து பதில் கிடையாது. நாங்கள் இப்படி தாயா இருப்போம், சரி கட்டுறதையாவது உருப்படியாக கட்டுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு வருஷத்துல இடிஞ்சு விழுற மாதிரி தான் கட்டுறாங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் பாலம் கட்டுறீங்க? காசு வந்து சுருட்டுறதுக்கு மட்டும்தான் அவங்க அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஏதாவது உருப்படியாக நடந்ததா போன ஆட்சியில்? யோசிச்சு பாருங்க. ஏதாவது மக்களுக்கு உபயோகமாக ஏதாவது நடந்ததா? கிடையவே கிடையாது. இந்த ஆட்சியில் யோசிச்சு பாருங்க. கோடி கணக்கில் செலவு பண்ணி ஒரு பேனா வைக்கிறீங்க, நீங்கள் கோடி கணக்கில் செலவு பண்ணுறீங்க. மாணவர்களின் எதிர்காலத்தை பற்றி ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கீங்களா நீங்கள்? ஒரு நிமிஷம் யோசிச்சது கிடையாது. நாங்கள் வந்து சத்துணவு திட்டம் பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம். டெய்லி சத்துணவில் என்ன போடுறாங்களோ அந்த சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு ஆட்சியாளர்கள் எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க? அந்த சாப்பாடை வந்து நம்ம மாணவர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். எத்தனை மாணவர்கள் அதை சாப்பிடுவாங்க? சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிட முடியாத அளவுக்கு உண்டான ஒரு சாப்பாட்டை தான் வந்துட்டு நாங்களும் மதிய உணவு திட்டத்தில் வந்து சாப்பாடு போடுறோம் அப்படிங்கிற பேரில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் செலவு பண்ணி கோடி கணக்கில் செலவு பண்ணி பேனா வச்சு அது தூக்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ பெரிய வண்டி வச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு இவங்களால முடியும். ஆனால் மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை இவங்களால பண்ணி கொடுக்க முடியாது. நான் வந்து எங்க என்னுடைய கட்சி சார்ந்த இல்லை என்னுடைய கட்சியில் மூ மூத்த தலைவராக இருந்த அவரை வந்து பாராட்டுறதுக்காக நான் அவர் பேரில் ஒரு நூலகத்தை ஆரம்பிக்கிறேன். அந்த அவர் சார்ந்த நூல்கள் அதில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நூலகத்தை கோடிக்கணக்கில் கொட்டி அவங்களால ஆரம்பிக்க முடியும். ஆனால் சொல் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் கிடைக்குதா, அவங்க படிக்க வேண்டியதை ஒழுங்காக படிக்கிறாங்களா அப்படிங்கிற அந்த சிந்தனை அப்படிங்கிறது எந்த ஆட்சியாளருக்குமே கிடையாது. எந்த ஆட்சியாளருக்குமே கிடையாது. இந்த அப் அப்பட்டமாக சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே மாணவர்களை பற்றி கவலைப்படுகிற கட்சியே கிடையாது. தமிழர்களின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிற கட்சி கிடையவே கிடையாது. மக்கள் மட்டும் என்ன, மக்கள் வந்து இதுக்கு சளைச்சவங்க கிடையாது. மக்களே வந்து நாட்டை பற்றி கவலைப்படுறது இல்லைங்க. ரொம்ப வந்து ஒரு படத்தில் ஒரு டைலாக் வந்து பார்த்தேன். ரொம்ப மோ அந்த மணிவண்ணன் அவர்கள் பேசுகிற மாதிரி அந்த டைரக்டர் வந்து அந்த டைலாக்கை வந்து வச்சுருந்தாரு. அந்த டைலாக்ல அவர் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் பார்க்குறோம். ஏன்னா நம்ம பெத்த பொண்ணை, நம்ம வளர்த்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் வரப்போகிற மாப்பிள்ளை எப்படி இருப்பானோ, நல்லவனோ கெட்டவனோ, அவனுக்கு கெட்ட பழக்கம் இருக்கா இல்லையா, எத்தனை தடவை போய் விசாரிக்கிறோம் இல்லையா? எத்தனை தடவை விசாரித்து சொந்தக்காரங்க மூலியமாக, தெரிஞ்சவங்க மூலியமாக, அந்த ஊரில் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக அப்படின்னு சொல்லி நிறைய விசாரித்து அவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு வந்து ஓகே இவன் நம்ம பொண்ணை நல்லபடியாக வச்சிருப்பான்னு தெரிஞ்சால் நம்பிக்கை வந்தால் தானே அந்த மாப்பிள்ளைக்கு நம்ம வந்து பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் அதே நம்மளுடைய தாய் மண்ணுன்னு வரும்பொழுது நம்ம எத்தனை பேர் யோசிக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன், குப்பையை விசிறி அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பெண்கள் மேலே, நம்ம பெத்த பெண் மேலே நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம் நம்மளை சுமக்கிற தாய் மண் மீது யாருக்காவது இருக்கா? யாருக்கும் கிடையாதுங்க. ஈஸியாக குப்பையை வந்து விசிறி அடிச்சுட்டு போயிடுவாங்க. மண்ணை வந்து திருடுறாங்களா, அதை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து வந்து ஏதாவது ட்ரபுள் கொடுப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு கமிஷன் போயிருக்காது, அதனால ட்ரபுள் கொடுப்பாங்க. கமிஷன் போனோன்னே அந்த போராட்டத்தெல்லாம் வாபஸ் வாங்கிடுவாங்க. மண்ணை திருடுறவங்க திருடிட்டு தான் இருக்காங்க, நிலத்தை திருடுறவங்க திருடிட்டு தான் இருக்காங்க, தண்ணியை திருடுறவங்க திருடிட்டு தான் இருக்காங்க. காற்றை மட்டும்தான் இன்னும் திருட முடியவில்லை. காற்றை திருடக்கூடிய ஒரு டெக்னிக்கை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் காற்றையும் திருட ஆரம்பித்து விடுவார்கள். அத்தனை பேரும் திருடர்கள். நான் ஆட்சியாளர்களை மட்டும் சொல்லலை, மக்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாகி இத்தனை நாளாகியும் மக்களிடத்துல எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை. அரசாங்கம் ஒரு விஷயம் சொல்லுது, இந்த விஷயம் நீ படிக்காமலே உனக்கு வந்து பாஸ் கொடுத்துருவேன்ப்பா, யாருமே இந்த சப்ஜெக்ட்ல பாஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுதுன்னா அது எதிர்த்து மக்கள்ல கேள்வி கேட்கணும். அது எப்படி நீங்கள் பாஸ் நீங்கள் வந்து இவ்வளோ ஈஸியாக நீங்கள் கொடுப்பீங்க, ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல நீ எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்ல கேள்வி கேட்கணும். ஏதோ ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலுமே நம்ம கேள்வி கேட்கணும். அதுவே தமிழாக இருக்கும் பொழுது, தமிழ்நாட்டில் படிக்கிற நீ ஒரு தமிழன்னு நீ வந்து டென்த்து போய் எழுதும்போது தமிழே நீ பாஸ் பண்ண வேண்டான்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் எவ்வளோ அயோக்கியனா இருப்பான் யோசிச்சு பாருங்க. இதுல வந்து கலைஞர் வந்து தமிழுக்கு வந்து நிறைய தொண்டாட்டி இருக்கிறாரு, அவர் வந்து அப்படி எழுதியிருக்கார் இப்படி எழுதியிருக்கார், பெருமை பேசி பிரயோஜனமே கிடையாது. தமிழர்களுக்கு என்ன செஞ்சிருக்கார்?
நீ என்ன வேணால் எழுதிட்டு போ, என்ன வேணால் அப்படி பண்ணிட்டு போ, நீ த கலைஞர் பேரை சொல்லி தான் நீ வந்து ஆட்சியில் வந்து உட்காந்துருக்கீங்க. நீங்கள் தமிழுக்கு என்ன பண்ணுறீங்க? துரோகம் பண்ணுறீங்க, பச்சை துரோகம் பண்ணுறீங்க. ஒரு எக்ஸாமில் ஒருத்தவங்க பாஸ் பண்ணாமலே வந்துட்டு நீங்கள் வந்து அதை கடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ வந்து மாணவர்களுக்கு ஒரு துரோகமான ஒரு விஷயமா இருக்குது. சரி, கொண்டு வந்தீங்க, தமிழுக்கு மட்டும் ஏன் கொண்டு வந்தீங்க? எல்லா சப்ஜெக்டையும் கொண்டு வர வேண்டியதானே? நீ பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணாலே பாஸு பாணி அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அது என்ன தமிழுக்கு மட்டும் விதிவிலக்கு? தமிழ் வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ் வந்து உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? தமிழ் தமிழ்னு சொல்லி தான் நீங்கள் ஓட்டு வாங்கி இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழை கேவலப்படுத்துகிற அளவுக்கு இப்படி எப்படி உங்களால் வந்து ஆர்டர்லாம் போட முடியுது? எனக்கு அது புரியவே இல்லை. தமிழ் இனத்துக்கு துரோகிகளாகத்தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. தமிழை அழிக்கவும், தமிழ் கலாச்சாரம் பண்பாடு இவற்றை அழிக்கவும் எவ்வளோ காலம் முயன்றுட்டு இருக்கிறாங்க. அதோடைய அடுத்த கட்ட நகர்வு தான் இது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தமிழை அழிப்பதற்குண்டான அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் வந்து நீங்கள் பாஸ் ஆகாமலே நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிற அறிக்கை வந்து தமிழுக்கு செய்யக்கூடிய, தமிழை கொலை செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எவ்வளோ வந்து தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க, ஆனால் தமிழுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, தமிழருக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றுமே பண்ணது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அறிக்கையில் என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்களோ தேர்தல் அறிக்கையில், இன்னைக்கும் தேர்தல் அறிக்கையில் அது எல்லாமே இருக்குது. எப்போ என்ன விஷயத்தை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிருக்கீங்க? என்ன விஷயத்தை நீங்கள் ஒழுங்கு பண்ணீங்க? ஒழுங்கு பண்ணியிருந்தா tamilnadu முன்னேறில இருக்கணும், முன்னேறலையே. மக்கள் சைடு பார்த்தா அவங்க என்ன பண்ணாங்க, படிச்சுட்டு நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போயிடணும், அது மட்டும்தான் மக்களோட மனசில் இருக்குது. மக்கள் யாருக்கும் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டை உருப்படியாக்கணும், தமிழ் மக்களை முன்னேற்றணும், தமிழ் மாணவர்களை நல்ல வழியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எந்த மக்களுக்கும் கிடையாது. நான் படித்தேன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனேன்னா, சம்பாதிச்சேன்னா, செட்டில் ஆனேன்னா அவ்வளோதான், வீடு வாங்கினானா, கார் வாங்கினானா, பங்களா வாங்கினானா, அந்த ஒரு தாட்டு தான் இருக்கே தவிர நம்மளுடைய நாட்டை திருத்த வேண்டும், நாட்டை முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆட்சியாளர்களுக்கும் கிடையாது, மக்களுக்கும் கிடையாது. எல்லாருமே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, எல்லாருமே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சும் இதுக்கு வந்து எந்த எதிர்ப்பும் தெரி தெரிவிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சின்ன எதிர்ப்பு, இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல எதிர்க்க வேண்டியவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் வெளியில வந்து இதை வந்து எதிர்த்திருக்கணும். அது எப்படி நீங்கள் தமிழில் வந்து பாஸ் பண்ணாமலே நீங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம், லெவன்த்து போகலான்னு எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்க வேண்டியது ஆசிரியர்கள். ஏன்னா ஆசிரியர்களுக்கு தான் இது வந்து இதனுடைய அரு அருமை அப்படிங்கிறது நல்லா தெரியும். தமிழ் அப்படிங்கிறத நம்ம மக்கள், நம்மளுடைய மாணவர்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஆசிரியர்கள் தான்.
இன்னும் யோசிச்சா வந்து tamil இனி மெல்ல சாகும் அப்படின்னு சொல்ல சொன்னார் பாருங்க, அது ரொம்ப கரெக்டுங்க. tamil வந்து பயங்கரமாக சாகும். தமிழர்கள் எல்லாருமே தமிழை விட்டுருவோம். ஆனால் இந்த தமிழை தத்தெடுக்கிறதுக்கு உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. கழுகு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பார்த்துக்கிட்டே இருக்கும் கழுகு அதோடைய இரைய எப்போ தூக்கணுமோ அப்போ தூக்கிட்டு போயிடும். அதே மாதிரி தமிழை சொந்தம் கொண்டாடுவதற்கு, தமிழை தூக்கிட்டு போகிறதுக்கு உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க கிட்ட நம்மளுடைய தமிழையும் தமிழர்களையும் விற்று விடாதீர்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்குண்டான முயற்சிகள் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை வந்து முடிச்சு விடுறதுக்கான ஒரு வேலை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆட்சியாளர்கள் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகிறது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் என்ன விபரீதம் நடக்க போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்துட்டு எல்லாரும் தமிழுக்கு போட்டி போடுகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு போட்டி போடுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஸோ இது சம்பந்தமாக வந்து அரசு வந்து இந்த அறிக்கையெல்லாம் வாபஸ் வாங்கினா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பிற மாநில மாணவர்கள் மாதிரி நம்ம tamil மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் வந்து அறிவு குருடர்களாக ஆக்க வேண்டாம். ஏற்கனவே வரலாறு தெரியாது, தமிழில் வந்து டீட்டெயிலாக எதுவுமே தெரியாது. தமிழில் உள்ள நூல்களோ இல்லை தமிழில் இருக்கக்கூடிய செந்தமிழ் வார்த்தைகளோ நிறைய மாணவர்களுக்கு தெரியாது. tamil பாட புத்தகத்தில் என்ன வருதோ அதை மட்டும்தான் படிக்கிறாங்க, எழுதுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க, போயிடுறாங்க, அவ்வளோதான். காலேஜ் படிக்கிறவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் தமிழில் மாதங்களை வருஷப்படுத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது. இப்போ இருக்கிற மாணவர்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம மாணவர்கள்கிட்ட இருந்து பறிச்சாச்சு, இதையும் பறிச்சிடலாம். தமிழே வேண்டாங்க, தமிழே வேண்டாம், வேறு யாராவது ஒரு நாட்டுக்காரங்களுக்கு தயவு செஞ்சு கொடுத்துருங்க. ஏன் வந்துட்டு நீங்கள் நீங்கள் படுத்துகிற பாட்டை பார்த்தீங்கன்னா தமிழே வந்து கண்ணீர் விட்டு அழுதுரும் போல இருக்கு, என்னை விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தமிழை போட்டு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி தமிழுக்கு துரோகம் பண்ணி அதை வந்து இன்னும் குத்துயிரா கொடை கொலையுயிரா கிடக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் tamil வந்து இப்போ குத்துயிருமா கொலையுருமா கிடக்குது. தயவு செஞ்சு வேற நாட்டில் இருக்கிற யாருக்காவது அந்த தமிழை தத்து கொடுத்துருங்க, tamil அங்கேயாவது நல்லா இருக்கட்டும். அவ்வளோதாங்க, இதை தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. தெரிஞ்சால் அந்த விஷயம் குறித்து ஏதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிங்க. என்ன மாதிரியான எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது, இது கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஏன்னா நிறைய பேர் பண்ண மாட்டேங்கிங்க, அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய வெட்டி வெட்டி பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாப்பா பாய்.